பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. Bigg Boss season nine audience இந்த கண்டென்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணா அப்புறம் வருத்தப்படுவீங்க. பிரஜனு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாரையும் கூட்டி உட்கார வச்சு, விஜே பார்வதி நான் உட்கார்ந்து இருக்கும் போது பின்பக்கமா வந்து என்னுடைய ஷோல்டரை புடிச்சிட்டா, அவ புடிச்சது எனக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் பிக்பாஸ், எனக்கு இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அக்கா தங்கச்சி அப்படின்னு எந்த உறவு முறையும் வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ஹார்ஷா பிஹேவ் பண்ணியிருப்பாரு. நிறைய பேர் விஜே பார்வதிக்கு முட்டு கொடுத்துட்டு அப்படி என்னப்பா அந்த பொண்ணு பண்ணிருச்சு, பின்பக்கமா போய் அவருடைய ஷோல்டரை பிடிச்சதெல்லாம் ஒரு குத்தமா, அந்த பொண்ணு அண்ணே நினைச்சுதானே பழகுது அப்படின்னு நிறைய பேர் பார்வதிக்கு முட்டு கொடுக்கலாம். ஆனா உண்மையிலே நடந்தது என்ன அப்படிங்கிறத சாண்ட்ரா போட்டு சுபிக்ஷா கிட்ட உடைச்சிருக்காங்க. அது வீடியோவா வெளியாகி மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிரஜனும் சாண்ட்ராவும் சேர்ந்து நின்னுகிட்டு இருக்கும்போது பார்வதி பிரஜனை சைட் அடிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுற ஒருத்தரை சைட் அடிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை பிரஜன் வந்து சுபிக்ஷா கிட்ட எழுப்புறாரு. அவங்க காமெடிக்காக ஃபன்னுக்காக சொல்லியிருப்பாங்கன்னா நீங்க எதுக்குன்னா அதை சீரியஸா எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா அடுத்த கட்ட கேள்வியை கேட்கும். அண்ணன் சொல்றவங்கள சைட் அடிக்கிறது எந்த டிக்ஷனரியில சரின்னு எழுதியிருக்கு சொல்லு. ஏன்னா பார்வதிக்கு அது சகஜமா தெரியலாம். இதே திவாகர்ன்றவன் பார்வதிய தங்கச்சி அப்படின்னு சொல்லி பழகிட்டு தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம் அப்படின்னு கூப்பிட்டான், கண்ணழகின்னு கூப்பிட்டான். அது பார்வதிக்கு ஓகேவா இருக்கலாம். அதுக்காக மத்தவங்க அதே மாதிரி எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்ல. சாண்ட்ரா பிரஜனோட அபிஷியல் ஒய்ஃப். அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி வெளியில ரெண்டு குழந்தைங்க இருக்கு. நீ தன்னுடைய மனைவிக்கு முன்னாடியே தான் புருஷனை பாத்தியா உன் புருஷனை சைட் அடிக்கிறேன் அப்படின்னு நீ திமிருத்தனம் பண்ணிக்கிட்டு எகத்தாளம் பேசிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவாங்க? செருப்பை கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சாண்ட்ரா சொல்லியிருக்கிறாங்க. அது காதுல வாங்கியும் வாங்காத மாதிரியும் நம்ம அக்கா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கு. அதுக்கப்புறம் பார்வதியை கூப்பிட்டு இங்க வா, நான் என்ன சொன்னேன் தெரியுமா, உன்னை செருப்பால் அடிப்பேன்னு சொன்னேன், என் புருஷனை பார்த்து சைட் அடிக்கிற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கி விட்டுருக்காங்க. அக்கா பொத்திக்கிட்டு வந்திருக்கு. இப்ப நீங்க ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா புரியும் ஏன் பிரஜனு கீழே விழுந்து சாஷ்டாங்கமா மண்டி போட்டு பிக்பாஸ் எனக்கு இங்க அக்கா தங்கச்சி அப்படிங்கிற உறவே வேணாம் பிக்பாஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாருன்னு. அண்ணேன்னு கூப்பிட வேண்டியது கூப்பிட்டுட்டு உன் புருஷனை நான் சைட் அடிக்கிறேன் பாத்தியா, உன் முன்னாடியே சைட் அடிக்கிறேன் பாத்தியா அப்படின்னு எகத்தாளம் பேச வேண்டியது. யாருக்கு கோவம் வராது தான் புருஷனை சைட் அடிச்சா? அப்ப அந்த இடத்துல சாண்ட்ரா தக்க செருப்படிய கொடுத்திருக்காங்க விஜே பார்வதிக்கு. நம்ம பிரஜனை எடுத்துக்கிட்டோம்னா தொண்ணூறுகள்ல பிறந்த பல பெண்களுக்கு அவர் ஒரு ஆதர்ச நாயகன். காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற சீரியல் மூலமாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல பெண்களுடைய மனதுக்குள்ள சென்றடைந்தவர் பிரஜன்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. பல பெண்களுக்கு அவரு கிரஷ்ங்கிறதுலயும் மாற்று கருத்து இல்ல. பார்வதி பிரஜன் நடிச்ச காதலிக்க நேரமில்லை சீரியலை பார்த்திருக்கலாம், பிரஜன் மேல ஒரு கிரஷ் வந்திருக்கலாம். அதுக்கு நம்ம பிரஜன் கிட்ட போய் சொல்ற விதம்னு ஒண்ணு இருக்கு. பிரஜன், இந்த மாதிரி நான் உங்களுடைய பெரிய ஃபேனு, நீங்க வெளியில நடிச்ச சீரியலுக்கு I am fan of your serial and உங்க ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் நீங்க எனக்கு கிரஷாவும் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா போய் பேசுறது வேற. அண்ணன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்க ஒய்ஃபு கூட இருக்கும் போதே பாத்தியா நான் உன் புருஷனை சைட் அடிக்கிறேன் அப்படின்னு நீ எகத்தாளம் பேசுறப்போ அவங்க செருப்பை கழட்டி அடிக்க அடிப்பேன் அப்படின்னு சொல்லாம வேற என்ன பண்ணுவாங்க, கொஞ்சுவாங்களா? இதே நாளைக்கு பார்வதிக்கு கல்யாணம் ஆகுது, பார்வதியுடைய புருஷன் கூட இருக்கும்போது இன்னொரு பொண்ணு சைட் அடிச்சா பார்வதி சும்மா இருப்பியா நீ? ருத்ர தாண்டவம் ஆடி இருக்க மாட்ட, தலையை விரிச்சு போட்டு ஒரு வழி பண்ணிருக்க மாட்ட அந்த பொண்ணை. அப்போ உனக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில டிவி மூலமா நம்ம புருஷங்கிட்ட இன்னொரு பொண்ணு தப்பா பழகுறா, தப்பான இன்டென்ஷன்ல சைட் அடிக்கிறா அப்படிங்கிறப்பே பொசசிவ் ஆகும் எந்த ஒரு பெண்ணுக்கும். சாண்ட்ரா கூடவே இருக்காங்க, கூடவே தன் புருஷனை வச்சுக்கிட்டு ஒருத்தி சைட் அடிக்கிறா, ஒருத்தி வந்து நம்ம புருஷனை ட்ரை பண்றா அப்படிங்கிறப்போ யாருக்கா இருந்தாலும் காண்ட் ஆகமா இல்லையா? அப்ப சாண்ட்ராவுக்கு தான் இந்த இடத்துல நம்ம ஆதரவு அப்படிங்கிறத கொடுக்க முடியும். பார்வதியும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. பார்வதி கொண்ட கொள்கைகளுக்கு பார்வதி உண்மையா இருக்கு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வரும்போதே ஈவேரா சார்ந்த புத்தகங்களை பார்வதி படிச்சுட்டு இருக்க மாதிரியான காட்சிகள் ஏவில காட்டப்படும். விஜய் சேதுபதி அவர்களோட சொல்லுவாரு, ஓ நீங்க பெரியாரா படிச்சிருக்கிறீங்களா, அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கான போல்டான உமனா தான் இருப்பீங்க அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்து அமிச்சாரு. அப்ப பெரியார் சொன்ன கொள்கைகளை தான் இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுதுல. என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு ஈவேரா. அதை ஃபாலோ பண்றீங்களா பார்வதி? அதுக்கப்புறம் ஒரு ஆண் மட்டும் இரண்டு பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்ற அவசியம் இல்ல, ஒரு பெண்ணும் இரண்டு ஆண்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டால் நான்கு ஐந்து ஆசை காதலர்களை வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரே ஈவேரா, அந்த கொள்கையை ஃபாலோ பண்றீங்களோ? சரி ரைட் ஓகே. அடுத்தவனுடைய மனைவி பிறன்மனை நோக்காதே அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அடுத்தவனுடைய புருஷனையோ அடுத்தவங்களுடைய பொண்டாட்டியவோ பார்க்க கூடாதுன்றது மாரல் எத்திக்ஸ் அப்படின்ற அடிப்படை புரிதல் ஏன் பார்வதிக்கு இல்ல? பார்வதி, நீ கொண்ட கொள்கைகளுக்கு உண்மையா இருக்கணும்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் எவ வீட்டு புருஷனை வேணாலும் நீ சைட் அடிச்சுட்டு போ. ஆனா பிரஜன் சாண்ட்ரா கிட்ட கேவலம் கேமுக்காக இந்த அளவுக்கு தரக்குறைவா இறங்கி போய் சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் நடுவுல ஒரு பிரிவினையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற கேவலமான இன்டென்ஷனோட நான் பிரஜினை உன் முன்னாடியே சைட் அடிக்கிறேன் பாரு, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீ சவால் விடுற அப்படின்னா உனக்கு எந்த அளவுக்கு திமிர் இருக்கணும். நீ பிரஜன் சாண்ட்ராவை பிரஜன் சாண்ட்ராவா பாக்குற, ஆனா நான் பிரஜன் சாண்ட்ராவுக்கு வெளியில ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம அப்பாவும் அம்மாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் லைவ்ல பாத்துட்டு இருப்பாங்க. நீ அந்த குழந்தைகளை பாவம், அந்த குழந்தைங்க எந்த தப்பும் பண்ணல, அந்த குழந்தைங்களுடைய நெஞ்சில நஞ்ச விதைச்சிட்டு இருக்க. நம்ம அப்பா கிட்ட போய் இந்த ஆண்டி என்ன சைட் அடிக்கிறேன்னு சொல்றாங்க, நம்ம அப்பாவும் அம்மாவும் உள்ள போயிருக்காங்க, இது என்ன இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு அந்த குழந்தைங்க உண்மையிலேயே மிகப்பெரிய டிப்ரெஷனுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சமாவது மெச்சூர்டா பொறுப்புணர்வோட நடந்துக்க பார்வதி. ஒரு பொண்ணு ஒருத்தங்கிட்ட அண்ணன் தங்கச்சின்னு பழகிட்டு அதே பொறுக்கி அதே பொண்ணுகிட்ட வந்து தோல்ல சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம்னு சொல்லிக்கிட்டு கண்ணழகின்னு சொல்லிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறானா அசிங்கமா நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி நாலு கேள்வி கேட்டிருப்பாளா இல்லையா? ஆனா பார்வதி திவாகரை பார்த்து நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி நாலு கேள்வி வேணாம், ஒரு கேள்வி நறுக்குன்னு, ஏண்டா வெக்கங்கட்ட மூதேவி, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா, உன்னை அண்ணன் நம்பி தானடா பழகுனேன், என்னடா வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற, செருப்பு பிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சரி ரைட், அதை விட்டுருவோம். அடுத்து கமருதீனோட மியூச்சுவலா தானே ரெண்டு பேரும் பழகுனீங்க, கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம்னு பழகுனியா இல்லையா? அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட சிறையில சில்மிஷம் பண்ணான், என்கிட்ட அன்வான்ட் டச்சஸ் பண்ணான் அப்படின்னு திவாகர் கிட்ட போய் சொல்ற. ஆனா அவன் அப்படி உன்கிட்ட நடந்துகிட்டதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல. அடுத்து துஷார பொம்பளை பொறுக்கின்னு பிராண்ட் பண்ற. பிரியங்காவோட கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறான். பிரியங்கா என்னதான் இருந்தாலும் கல்யாணமான பொண்ணு, வெளியில அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தா என்ன நினைப்பாரு? இப்பதான் உனக்கு அந்த அறிவு இருக்கா? பிரஜன் வந்து இன்னொருத்தனோட புருஷன் இல்லையா? அறிவு வேணாம், சாண்ட்ரா தப்பா நினைப்பாங்க, நம்ம போய் சைட் அடிக்கிறோம்னு சொல்றோமே, சாண்ட்ரா மனசு எப்படி வருத்தப்படும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாம அப்ப நீ பிளான் பண்ணி தான் செஞ்சிருக்கிற. திட்டம் போட்டு பிரஜனுக்கும் சாண்ட்ராவுக்கும் நடுவுல குழப்பத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறது தான் உன்னுடைய கேவலமான எண்ணம். விஜே பார்வதிய சாண்ட்ரா செருப்ப கலட்டி அடிப்பேன் அப்படின்னு சொன்னது நூத்துக்கு இருநூறு சதவீதம் வரவேற்கத்தக்கது. ஏன்னா அந்த இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் அதைத்தான் செஞ்சிருப்பா. பிரஜன் சபையில உட்கார வச்சு விஜே பார்வதிக்கு தக்க செருப்படி கொடுத்தது டிசர்வ்ஸ் அ கிளாப்ஸ். ஆக்சுவலா நிறைய பேர் குழம்பி போயிருந்திருப்பீங்க, எதனாலடா பிரஜன் இந்த மாதிரி நடந்துக்கிறாரு விஜே பார்வதி கிட்ட, ஏன் இவ்வளவு ஹார்ஷா நடந்துக்கிறாருன்னு. அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு விஷயத்த விஜே பார்வதி பண்ணி வச்சிருக்கு. நீங்க பிரஜன் சாண்ட்ராவை ஒரு ஜோடியா கப்புலா பாக்குறீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்கன்னு நான் பாக்குறேன். இந்த கேம்ல ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா இது இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை மட்டும் பாதிக்காது. வெளியில தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் பெருசா சாதிச்சுட்டு வர போறாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளையும் பாதிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. விஜே பார்வதியுடைய கேவலமான எச்சத்தனமான இந்த கேம் பிளே பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.